எப்படி பார்க்குறீங்க நேரில் அழைத்து ஆறுதல் சொன்ன விதத்தை?
இல்லை, இப்போ நம்ம முதல்ல நீங்கள் பேச ஆரம்பித்தப்பே வந்து இந்த குடும்பங்களெல்லாம் வந்து வந்து ஹோட்டலில் சந்தித்தப்ப அவங்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாவற்றையும் வந்து உத்தரவாதம் தருவதாக தகவல்கள் வந்தன அப்படின்னீங்க.
ம்
இப்போ வந்து அவர் பாலச்சந்திரன் சார் பேசுகிறப்பையும் நாற்பத்தோரு குடும்பத்தையும் கூப்பிடவில்லை, அதில் வந்து எல்லா குடும்பங்களையும் கூப்பிடவில்லை என்று தகவல்கள் வந்தன.
ம் ம்
அதே மாதிரி வந்து முனவர் பாட்சா சார் சொன்னப்போ நவம்பரில் வந்து சுற்றுப்பயணம் போவார் என்று அது அவர் சொல்லக்கூடிய தகவல். காமேஷ் அவர் சார்பில் வந்து அவர் சில தகவல்களை சொல்கிறார்.
ம்
ஆக மொத்தம் சம்பவம் நடந்து முப்பது நாட்களாக தகவல்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா தமிழக வெற்றிக் கழகம். தாவேக்காங்கிறது தகவல்கள் மட்டுமே வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய கழகம். ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு. அந்த அசம்பாவிதம் நடந்ததற்கு பிறகு அதை எப்படி எதிர்கொள்வதுங்கிற ஒரு எதிர்கொள்வது தெரியாத ஒரு கோழைத்தனமான ஒரு தலைவராக மட்டும்தான் விஜய் இருக்கார். நம்ம வந்து கரூர் சம்பவம் நடந்த ஒரு ரெண்டு நாட்கள்ல நம்ம இந்த விவாதம் நடத்தினோம்.
ம்
அப்போ நான் சொன்னேன் வந்து தமிழ்நாடு அரசியல் மகத்தான மக்கள் தலைவர்களையும் சந்தித்திருக்கிறது, மோசமான தலைவர்களையும் சந்தித்திருக்கிறது, விஜய் மாதிரியான ஒரு கோழைத்தனமான தலைவரை சந்தித்ததே இல்லைன்னு. அதுதான் இன்னமும் மறுபடி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
ரெண்டாவது ஒரு விஷயம் அதிலே கேட்டேன் நான் வந்து சம்பவம் நடந்துருச்சு, ரெண்டாவது நாள் நம்ம இந்த விவாதத்தை நடத்துகிறோம், தாவேக்கா சார்பிலேருந்து யார் இது வரைக்கும் வந்திருக்காங்கன்னு.
ம்
இது வரைக்கும் சம்பவம் நடந்த ஒரு பதினஞ்சு நாட்களாக எந்த தொலைக்காட்சி விவாதத்திலையும் தாவேக்காவுடைய ஆதரவாளர்கள், தாவேக்காவுடைய செய்தி தொடர்பாளர்கள் யாருமே கலந்து கொண்டு எதை பற்றியுமே பேசலை. பதினஞ்சு நாளைக்கு பிறகு தாவேக்காவுடைய ஆதரவாளர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. இது வரைக்கும் தவெக செய்தி தொடர்பாளர்கள் யாருமே வரல. இன்னைக்கு வந்து விஜய் வந்து மா மகாபலிபுரத்தில் சந்தித்தது கூட அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது. அவங்களுடைய விஜயோடைய ட்விட்டர்லையோ அல்லது அவங்களுடைய கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைத்தளங்களோ எதுலையுமே பதிவு பண்ணப்படல. நமக்கு வந்து காது செவி வழி செய்திகள் வருகிறது, நம்ம வந்து மீடியாக்கள் வந்து கவர் பண்ணியிருக்கோங்கிறத தாண்டி
இல்லைங்க, ஒரு துக்க நிகழ்வு ஒரு தனித்த நிகழ்வா ஒரு ஒரு உள்ளரங்குக்குள்ள பிரைவசியோட நடக்கணும்னு நினைக்கிறாங்க. இதையும் அதிகாரப்பூர்வமாக பதிவிடணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது எனக்கு புரியல. துக்க நிகழ்வு அப்படின்னா துக்க நிகழ்வு வந்து முப்பது நாட்கள் ஆச்சு சம்பவம் நடந்து. இடையில ஆதவர்ஜுனா வந்து இதுக்கு போயிட்டு ஜார்க்கண்டில் போய் வந்து ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வச்சுட்டாரு. இவர் ஆயுத பூஜை வந்து விஜய் வந்து தன்னுடைய வேனுக்கு கொண்டாடிட்டாரு. முப்பது நாட்களாக நடந்த ஒரு கட்சி எப்படிங்க வந்து ஒரு துக்கத்தை வந்து முப்பது நாட்களாக கொண்டு இப்போ ஒரு ஒரு சம்பவம் நடந்து விட்டது.
ம்
இப்போ வைகோ வந்து கட்சியை விட்டு விலகிறாருன்னா தீக்குளிச்சா இருக்கிறாங்க.
ம்
கலைஞர் காலத்தில் தீக்குளிப்புகள் நடந்திருக்கிறது, உட்கட்சி மோதல் நடந்திருக்கிறது, கொலை நடந்திருக்கு, எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது.
ம்
ஒரு கட்சி வந்து துக்கம் மட்டுமே வந்து அனுசரித்து எல்லாத்தையும் ரகசியமாக இந்தியாவில் கூடிய எந்த கட்சிகளும் நடத்தினதே கிடையாது. எமர்ஜென்சி பீரியட் வருது, கலைஞருக்கு திமுக நெருக்கடி வருதுன்னா அவர் வந்து அவரே போய் தான் தனியாக நின்று தான் வந்து மெரினா பீச்சில் வந்து துண்டறிக்கை கொடுத்தாரு.
ம் ம்
அதுதானே ஒரு தலைமை பண்பு. ஜெயலலிதா எடுத்துங்க, ஜெயலலிதா வந்து சட்ட சட்டசபையில் ஒரு பிரச்சனை வந்தால் வெளியில் வந்து பேட்டி கொடுங்க, அது சரியா தப்பாங்கிறது வேற. எம்ஜிஆர் இறந்துட்டார், வேனில் வந்து தள்ளி விட்டாங்கன்னா அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க.
ம்
இப்படித்தானே இல்லை. வைகோ வைகோ வந்து பொடா சிறையில் உள்ள இருக்காரு.
ம்
கோவை ராமகிருஷ்ணன் ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக வந்து சிறையில் தான் இருந்தார்.
ம்
தடா மிசா போடா எல்லா ஆள்தூக்கி சட்டங்களையும் வந்து ஜெயிலில் இருக்காரு. அவருடைய இயக்கத்தையே வந்து தமிழ்நாடு திராவிட கழகத்துங்கிற வெளியே இருந்த தோழர்கள் நடத்துனாங்க.
ம்
அதுதாங்க ஒரு இயக்கம், அதுதாங்க ஒரு தலைமை பண்பு.
ம்
முப்பது நாளாக வந்து எந்த தகவல்களுமே கிடையாது. எல்லாமே வந்து செவி செவி வழி செய்திகளாக வருது. விஜய் வந்து பார்க்க போகிறார், இல்லை விஜய் வந்து அவங்களை கூப்பிட்டு பார்க்க போகிறார். அதுக்கு அடுத்த கட்ட மாவட்ட தலைவர்கள்லாம் வந்து புதிய அதாவது அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்கள் நியமிக்கப்படுகிறார்.
ம்
எல்லாமே தகவல்களாக வருகிறதே தவிர எதுவுமே வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள், உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் கிடையவே கிடையாது.
ம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ காமேஷ் வந்து கிரவுண்டுக்கு போயிட்டு வந்து சொல்கிறாரு, நான் போனேன் பார்த்தேன், ரொம்ப குறுகிய சந்துகளாக இருக்குது, ஏ திருப்பி அவர் அங்கே போனால் ஒரு நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, சத்திரம் அங்கே கேட்டோம் கிடைக்கல, ஏற்கனவே நடத்தின சென்னைக்கு அருகில் இருக்க இடத்துல கேட்டோம் அங்கேயும் கிடைக்கல. இப்போ இவ்வளவு நெருக்கடிகள் இவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை தாண்டி தான் ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியுதுன்னா அப்போ அவர் என்ன பண்ணுவார்? வேற வழி இல்லாமல் இதை பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க.
முதல்ல இப்போ காமேஷ் சொல்லக்கூடிய தகவல்கள் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ தகவல் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? காமேஷ் வந்து கட்சியினுடைய எந்தவித பொறுப்பிலும் இல்லாதவர். கட்சிக்கு வந்து தலைவர் இருக்காரு, பொதுச் செயலாளர் இருக்காரு, துணை பொதுச் செயலாளர் இருக்காரு, செய்தி தொடர்பாளர் இருக்காங்க, பொருளாளர் இருக்காங்க. அத்தனை பேரையுமே நியமித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வந்ததை நம்ம பார்த்தோம்.
ம்
அதுல இருந்து யாருமே இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எதுவுமே பண்ணல. காமேஷ் வந்து அந்த கட்சியினுடைய ஆதரவாளராக போய் சொல்றாரு, நான் அதை வந்து பொய்ன்னு சொல்லல, அதை நான் உண்மைன்னு நான் எடுத்துக்கிறேன்.
ம்
நான் அவரை வந்து தவறாக சொல்லவில்லை.
ம்
சந்தில் சந்தில் இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதே சந்தில் தாங்க போய் அரசியல் பண்ண போறாங்க, கூட்டம் நடத்த போறாங்க. அனிதாவுடைய வீடு சந்தில் இல்லாமல் இருந்ததா, அல்லது வந்து ஸ்னோலின் வீடு வந்து சந்தில் இல்லாமல் இருந்ததா? லட்சக்கணக்கான மக்கள் கூடிய மெரினா பீச்சு, அதில் வந்து விஜய் வரலையா?
அங்கே தான் போனார்ல.
விஜய் போனார் இல்லையா?
ஆ
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து விஜய் ஒன்றும் இல்லை, விஜய் வந்து மதுரை ஏர் இது மதுரைக்கு வந்து ஷூட்டிங், ஜனநாயகம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டி கொடுக்குறார்.
ம்
நான் வந்து மதுரைக்கு போக போகிறேன், யாரும் வராதிங்கன்னு. எல்லா கூட்டமும் வருது. இதுக்கு முன்னாடியும் விஜய் வந்து பல ஷூட்டிங்களுக்கு போயிருக்காரு, யாருக்குமே தெரியாது. அவர் பாட்டுக்கு போவார், ஷூட்டிங் நடக்கும், எல்லாமே வந்துருவாங்க. இப்படி தான் வந்து அவர் அனிதா வீட்டுக்கும் போயிருக்கிறாரு, ஸ்னோலின் வீட்டுக்கும் போயிருக்காரு, ஜல்லிக்கட்டுக்கும் வந்திருக்கிறாரு. யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் ஒரு ஒரு அது ஒரு பாதிக்கப்பட்டவுடைய ஒரு இறப்பு, ஒரு துக்கத்தில் வந்து பங்கெடுக்க போகிறேன்னு போகிறப்ப எதுவும் பிரச்சனையும் இல்லை.
ம்
அது விளம்பரமாக்கும் பொழுது மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது.
ம்
நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க வந்து இப்போ மகாபலிபுரங்கிறது மகாராஷ்டிரத்துலையோ குஜராத்லேயோ இல்லை, அதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம்
கரூரில் இருக்கக்கூடிய அத்தனை நெருக்கடிகளும் மகாபலிபுரத்தில் இருக்கிறது. இன்னொன்று, கரூரில் அவருக்கு அவர் வந்து திருமண மண்டபம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற நெருக்கடியை நான் உண்மையாக நினைக்கிறேன். அதை அதுக்கான காரணமாக நான் என்ன நினைக்கிறேன்னா, அதில் வந்து காவல்துறை அல்லது அரசுங்கிறத தாண்டி அந்த மண்டபத்தை சேர்ந்தவர்களே வந்து அது பயப்படுவதற்கான எல்லா காரணங்களும் இருக்கிறது. ஏன்னா அந்த கட்சியே வந்து அப்படி தான் இருக்கிறது.
ம்
ஒரு கூட்டம் நடந்துச்சு, அந்த கூட்டத்தில் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா யாருமே பொறுப்பெடுக்கலை, அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, யாருமே அங்கே இல்லை.
ம் ம்
நான் சரி விஜய் வந்து அங்கே போனால் மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்கும்.
ம்
ஆதவ அர்ஜுனா போயிருக்கலாம், புஸ்ஸி ஆனந்த் போயிருக்கலாம், ராஜ்மோகன் போயிருக்கலாம், அந்த அந்த மாவட்ட செயலாளர் போயிருக்கலாம், யாருமே போகல, யாருமே அதை ஓன் பண்ணல. அந்த கூட்டத்தையோ அந்த கூட்டத்தில் நடந்த அசம்பாவித சம்பவங்களையோ யாருமே ஓன் பண்ணல. இப்போ நாளைக்கு ஒரு மண்டபம் கொடுக்குறாங்க, அங்கே ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்கிறது.
ம் ம்
அப்போ வந்து யார் அந்த அந்த மண்டபத்துக்காரருக்கு யாருக்கு வந்து பதில் சொல்லுவா? விஜய் பாட்டுக்கு வருவார், யாரையோ பார்ப்பார், எங்கேயோ ஒரு இது மாதிரி இன்னொரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்து போயிடுச்சுன்னு சொன்னால் யார் பொறுப்பேற்பா? இப்போ மகாபலிபுரத்தில் நடக்குதுல்ல, இதே அசம்பாவிதம் மகாபலிபுரத்தில் நடக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
ம்
அங்கே எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் நீங்கள் நடத்துறீங்க, அது ஏன் கரூரில் உங்களால் நடத்த முடியல? அப்போ உங்கள்கிட்ட ஆளுமைத்தன்மை இல்லை. நீங்கள் மற்ற யாரையுமே குறை சொல்ல, உங்கள்கிட்ட ஆளுமைத்தன்மை இல்லை.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு இந்த சம்பவம் மட்டும் இல்லை, முதல் மாநாடு நடந்து ஒரு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அவங்க இன்னைக்கு திருச்சியில் போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. நீங்கள் இவங்களை கூப்பிட்டு பேசுறீங்க, எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு துக்கம் கூட விசாரிக்கல, வீர வணக்கம் சொல்லி போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க திருச்சியில்.
விக்கிரவாண்டி மாநாடு நடந்தப்போ போகிறப்ப வந்து ரெண்டு பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு இது வரைக்குமே வந்து விஜய் விஜய் அவங்க வீட்டிலையும் போய் பார்த்து ஆறுதலும் சொல்லவில்லை, எந்த விதமான துக்கமும் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தோம்னு சொன்னால் வந்து நெருக்கடி நெருக்கடி என்பது விஜய் வந்து நேரடியாக வந்து அரசியலை எதிர்கொள்ளாமல் இருப்பதில் இருக்கிற நெருக்கடி தானே தவிர இது ஏதோ வெளியிலிருந்து வரக்கூடிய நெருக்கடி அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது.
ஒருவேளை அவர் போய் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் அது ஏற்படக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ. ஒருவேளை விஜய் போய் மறுபடியும் அவங்க கூடி இந்த முப்பத்தி ஏழு குடும்பமும் துக்கத்தை மறந்து விஜயை போய் பார்க்குறாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து விஜய்க்கு தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறதெல்லாம் கூட பார்த்தோம். ஒருவேளை அவர் சொல்கிற மாதிரி இன்னும் ஒரு ஆர்வ மிகுதியில் அங்கே போய் ஒரு நெரிசலோ இல்லை ஒரு அசம்பாவிதமோ நடக்காதுங்கிறதுக்கு என்னங்க நிச்சயம்?
இல்லைங்க, இப்போ election வரைக்கும் இது மாதிரி தான் நடக்கும். இல்லை எலெக்ஷனுக்கு பிறகும் கூட நடக்கும்.
ம் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடும், அப்போ நாங்கள் வந்து புரோட்டோக்கால்லாம் இருக்கும், நாங்கள் எல்லாம் வந்து கரெக்டாக நடக்கும் அப்படி நம்புகிறோம் அப்படிங்கிறாரு.
அப்போ விஜய் எப்போ தான் போவார், போய் மக்களை சந்திப்பார்? சரி, கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்ததுன்னா என்ன நடக்கும்? மக்கள் கூட மாட்டாங்கன்னு அர்த்தமா? ஏன்னா கோட் ஆஃப் கான்டாக்ட்டுங்கிறது என்ன?
ம்
இல்லை எனக்கு புரியல, கோட் ஆஃப் கான்டாக்ட்டுங்கிறது என்ன? கோட் ஆஃப் கான்டாக்ட்டுங்கிறது வந்து நன்னடத்தை விதிமுறைகள் தானேங்க. அங்கேயும் வந்து என்ன உங்களுக்கு வந்து விதிமுறைகள் தருவாங்க, நீங்கள் இத்தனை மணிக்குள்ள கூட்டத்தை முடிக்கணும், இத்தனை மணிக்குள்ள இந்த மாதிரியான விதிமுறைகள் பண்ணணும்.
ம்
அது காவல்துறை கொடுத்த கோட் ஆஃப் கான்டாக்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணவே இல்லையே.
ம்
காவல்துறை என்ன சொல்லுது, மூணு டு பத்து நீங்கள் வாங்கினா பன்னெண்டு மணிக்கு கூட்டம் நடக்கும்னு அறிவிக்கிறீங்க.
ம் ம்
அவர் ஏழு மணிக்கு வர்றாரு. அந்த ரெண்டே ரெண்டு விதிமுறைகளை தான் அவங்க வந்து க இது பின்பற்றினாங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து தவெக வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு வந்து கூட்டம் நடப்பதற்கு முதல் நாள் தான் அனுமதி கொடுக்கிறார்கள் சொல்லி.
ம் ம்
செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவருக்கு வந்து கரூரில் பிரச்சாரமே கிடையாது விஜய்க்கு. முதல்ல அவர் வந்து சென்னை திருவள்ளூரில் பிரச்சாரம் பண்ண வேண்டியவர்.
ம் ஓகே.
அதுக்காக செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அனுமதியும் வாங்கிட்டாங்க.
ம்
திமுக முப்பது விழா நடத்த உடனே செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் போய் புஸ்ஸி ஆனந்த் வந்து கடிதம் கொடுக்குறாரு, எங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி கூட்டம்னு.
ம்
இருபத்தஞ்சாம் தேதி கடிதம் கொடுத்ததுக்கு இருபத்தாறாம் தேதி பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பொய்.
ம் ம்
நீங்கள் கொடுக்கக்கூடிய காவல்துறை கொடுக்கக்கூடிய எல்லா விதிமுறையும் காத்துல பறக்க விட்டு கோட் ஆஃப் கான்டாக்ட் போட்டு நீங்கள் எப்படி கடைபிடிப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியும்? ஆக்சுவலாக விஜய்க்கு என்னன்னா, விஜய் வந்து சினிமாவில் வந்து அவருடைய ஓப்பனிங் சீனில் இருந்து அவருக்காக எழுதப்படக்கூடிய பாடல் வரைக்கும் எல்லாமே ஒரு கம்போர்ட் ஜோனில் இருக்கும்.
ம்
அரசியலும் அப்படியான ஒரு கம்போர்ட் ஜோனில் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அவர் அரசியலுக்கு வருகிறார்.
ம்
ஒரே ஒரு சம்பவம் தான் நடந்தது கரூரில். ஒரு பல சின்ன சின்ன நம்ப சம்பவங்கள் நடந்தாலும்ல அவர் வந்து திகைத்து போகக்கூடிய அளவுக்கு கரூரில் மிகப்பெரிய அசம்பவம் நடந்திருக்கு. அதில் இருந்தே மீண்டு அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கே போக முடியாத ஒரு கட்சியாகத்தான் அது இருக்கிறது அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய சிக்கல்.
ம்
இன்னொன்று திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாற்பத்தோரு குடும்பமும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, நாற்பத்தோரு குடும்பம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா இந்த அரபு நாடுகளில் வந்து ஒரு கொலை நடந்துச்சுன்னா அவங்க வீட்டில் குடும்பத்தில் பாதிக்கப்பட்டவங்க குடும்பம் வந்து ஒத்துக்கிட்டா மரண தண்டனை ரத்து பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க வந்து.
ம் ம்
இது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். முதல்ல நாற்பத்தோரு குடும்பமும் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறத உண்மை.
ம்
இன்னைக்கு இப்போ முப்பத்தொம்போது பேர் குடும்பம்னாங்க, இப்போ முப்பத்தேழு பேர் குடும்பங்கிறாங்க.
ம்
அப்போ அந்த நாலு பேர் குடும்பம் ஏற்றுக்கல, அதுக்கான காரணம் என்ன?
சார் மொத்தமே முப்பத்தி ஏழு குடும்பம் தான். ஒரு குடும்பத்துல இரண்டு பேர் இறந்திருக்காங்க.
ம்
நாற்பத்தோரு பேர் இறப்பு, நாற்பத்தோரு பேர் குடும்பம் அல்ல,
சரி, நாங்கள் வழக்கே போடலைன்னு
இல்லை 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 இல்லை
முப்பத்தி ஏழு பேர்.
ரெண்டு இல்லை நாங்கள் வழக்கே
இல்லை இருங்க இருங்க முப்பத்தொம்போது குடும்பம் முப்பத்தேழு குடும்பம் வந்திருக்கு இன்னைக்கு.
ஆமா சார்.
ரைட்.
வந்திருக்கு.
ஆ வரல.
அதில் ரெண்டு குடும்பம் வந்து நாங்கள் வழக்கே போடலைன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில் உங்களுக்கு?
எது சார்?
ரெண்டு குடும்பம் வந்து நாங்கள் வழக்கே போடலை, அதிமுக காரங்க தான் வந்து எங்களுக்கு வந்து வேலை வாங்கி தரதா சொல்லி மனு சொல்லி மனு வாங்கி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டதாக ஒரு வீ ஒருத்தர் பேட்டி கொடுத்தார்.
அப்ப நீங்க அதை அதிமுக காரங்கிட்ட கேட்கணும். நீங்க வந்து எதுக்கு தாவே கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க நீங்க?
தாவே தவெக தரப்புல தான் நீங்க தவெக இதுல சம்பவம் நடந்தது.
அதுதான் சார், ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு, எங்க நான் தான் சார் கொடுத்த வழக்கு, நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு செல்வராஜ்ன்றவர் வீடியோவே போட்டாரு. அதுல ஒண்ணு போச்சு, ஒரே ஒரு இடம் மட்டும்தான் எனக்கு இப்படி கேட்டாங்க, நான் பண்றேன், ஆனா இப்ப இது
இன்னொருத்தன் வந்து அந்த வழக்கு போட்டவருக்கும்
சரி, ஓகே
அழுத்தத்துக்கு நான் வாபஸ்
குடும்பத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டான்.
ஓகே, சரி
வாங்கிக்கிறேன்னு சொல்றாரு அவரு.
அப்ப ரெண்டு பேர் குடும்பம் விஜயை மன்னிக்கலைன்னு எடுத்துக்கலாமா?
எது எது எப்படி மன்னிக்கலன்னு சார்? அது என்ன சார்?
ஆமா, ரெண்டு ரெண்டு பேரும் அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல சார், அதுல ஒரு குடும்பம் இன்னைக்கு முப்பதாவது நாள்னால
அதனால இது வந்து பாதிக்கப்பட்ட குடும்பம் ஏற்றுக்கொள்கிறது ஏற்றுக்கொள்ளுங்கிறது வேற.
சரி சரி, ரைட் ரைட்.
இது பொது வெளியில் நடந்த ஒரு சம்பவங்கிறது.
ம்
இன்னும் சொல்ல போனால் இது சட்ட ரீதியான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ சிபிஐ விசாரணை இருக்குது.
ம்
அதனால பாதிக்கப்பட்டவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலைங்கிறது பிரச்சனையே கிடையாது.
ம்
ஒரு ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கிறது, அது தொடர்ச்சியாக அதனுடைய நடத்தை இருக்கிறது.
ம்
அடுத்த கட்டம் அது நகரவே இல்லை. அதனுடைய அரசியல் தன்மைங்கிறது அப்படியானதாக இருக்குது.
ம்
இன்னைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கொள்ள யாருமே தயாராக இல்லை.
ம்
அப்படி இப்போ கோட்டீஸ்வரன் சார் சொன்னார் இல்லையா, அதாவது வந்து விஜயனுடைய வீடு பெருசு, பாதிக்கப்பட்டவருடைய குடும்பங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அங்கேயே பார்க்கலான்னு.
ம் ம்
அவ்வளோ பேரை கூட பார்க்க வேணாம், பத்திரிகையாளர் மறுநாள் சந்திச்சிருக்கலாமே. திருச்சியில் சந்திக்கல, ஏர்போர்ட்டில், சென்னையில் வந்து நீங்கள் சந்திக்கல. அடுத்த நாள் பத்திரிகையாளர் அழைத்துட்டு வந்து இதுதாங்க பிரச்சனை, இல்லை இன்னைக்கு சொல்லுங்க நீங்கள் வந்து ஆளும் அரசு தாங்க எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து நடத்தலாமே. ஏன் இது வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்கல?
ம்.
பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாரா? சந்து முந்தர் வந்தால் வீட்டில் போய் பார்க்க மாட்டாரா? என்ன என்ன கட்சி இது, என்ன மாதிரியான நடைமுறை, எதுவுமே புரியவே இல்லை.